வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். தேன்கனிக்கோட்டையில் அதிமுக சார்பில் செயல் வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் ஆலோசனை கூட்டம். இந்த கூட்டத்தில் பேசிய கே பி முனிசாமி, கூட்டணி உடைந்துவிட்டால் ஸ்டாலின் காணாமல் போய்விடுவார். கூட்டணி பற்றி நாம் கவலைப்பட வேண்டாம். தேன்கனிக்கோட்டையில் அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே பி முனிசாமி பேச்சு. கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் கெலமங்கலம் ஒன்றிய கழகத்தின் சார்பில் கழக பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கிணங்க தேன்கனிக்கோட்டையில் தனியார் திருமண மண்டபத்தில் அதிமுக சார்பில் செயல் வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் ஆலோசனைக் கூட்டம் எஸ் முனிரெட்டி தலைமையில் நடைபெற்றது. கெலமங்கலம் மேற்கு ஒன்றிய கழக அவைத்தலைவர் வரவேற்புரையாற்றினார். பி ஜி ஜெயபால் கெலமங்கலம் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் முன்னிலை வகித்தார். பி பாலகிருஷ்ண ரெட்டி முன்னாள் அமைச்சர், மாவட்ட கழக செயலாளர் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம். ஆலோசனைக் கூட்டத்தில் பேசிய அதிமுக பொதுச் செயலாளர் கே பி முனிசாமி, நம்மை தயார்படுத்திக் கொள்ள ஊடகங்கள், அரசியல்கள், விமர்சனங்கள் உள்ளிட்ட யாரும் நமக்கு தேவையில்லை. நமக்கு உயிர் மூச்சாக இருக்கும் இந்த இயக்கம் மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என ஆசைப்படும் ஒன்றை கோடி அதிமுக தொண்டர்களை நம்பி தயார்படுத்தினால் போதும். கூட்டணியை பற்றி நாம் கவலைப்பட வேண்டாம். நாம் சொந்த காலில் நிற்கக்கூடிய சக்தியை புரட்சி தலைவரும் புரட்சி தலைவியும் நமக்கு கொடுத்துள்ளார்கள். கூட்டணியை நம்பி இருக்கக்கூடிய ஒரே ஒரு தலைவர் இருக்கிறார் என்றால் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவிலேயே ஸ்டாலின் மட்டும்தான். அவர்தான் கூட்டணியை நம்பி அரசியல் நடத்தி வருகிறார். கூட்டணி உடைந்துவிட்டால் அவர் காணாமல் போய்விடுவார். எங்கே இருப்பார் என தெரியாது. ஆனால் நாம் அப்படி அல்ல. கூட்டணியை நம்பவில்லை. ஒவ்வொரு அதிமுக தொண்டரையும் இந்த கட்சி நம்பி வருகிறது என பேசினார். இந்த நிகழ்ச்சியில் நன்றியுரை ஜே ராமமூர்த்தி, கெலமங்கலம் மேற்கு ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணைச் செயலாளர். மேலும் இந்த கூட்டத்திற்கு தேன்கனிக்கோட்டை முன்னாள் பேரூராட்சி தலைவர் எல் நாகேஷ், ஊராட்சி தலைவர்கள் சங்கீதா, சதீஷ்குமார், ஜேபி என்கின்ற ஜெயபிரகாஷ், சிட்டி ஜெகதீஷ், பாப்பண்ணா, வெங்கடராமன், லட்சுமி, முரளி, அசோகன், முனிராஜ், அண்ணாதுரை, சதீஷ்குமார், யசோதா மணி, கெலமங்கலம் நகர செயலாளர் மஞ்சுநாத் மற்றும் ஏராளமான கட்சி தொண்டர்கள், பொறுப்பாளர்கள், மாவட்ட, மாநில, ஒன்றிய, நகர பொறுப்பாளர்கள், கழக நிர்வாகிகள், மகளிர் அணி சேர்ந்த நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. எதிர்நீச்சல் செய்திகளுக்காக செய்தியாளர் சிவபிரகாஷுடன் செல்வம்.